வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம அந்த புகழ்ங்கிற அதிகாரத்துல நல்ல ஒரு 3 குறள் நல்லா பார்த்துட்டோம். வந்து திருவள்ளுவர் வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த புகழ் அப்படிங்கிற வந்து அந்த கலங்கரை விளக்கம் நமக்கு எப்பவும் வந்து நம்ம கண்ணெதிரே வந்து இருந்துகிட்டே இருக்கும். எல்லா வீடுகள்லையும் இந்த புகழை பற்றி தான் நாம வந்து பேசணும். இப்போ வந்து முன்னால வந்து இவர் என்ன சொன்னார் அப்படின்னாச்சுன்னா, அவர் வந்து தோன்றின் புகழோடு தோன்றுகன்னு அவர் சொன்னார். பக்திலாம் நீங்க வந்து அப்படிலாம் இல்லைன்னா வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? அது சொல்றாரு. புகழ்பட வாழாதார். இப்ப வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் என்னுடைய கதையிலேயே நான் சொல்லும் பொழுது நான் வந்து இதையெல்லாம் வந்து இதை உண்மையிலேயே என்னுடைய குற்றங்கள் என்னுடைய தவறுகள்னாலதான் அப்படி ஆயிட்டேன்னு அது எல்லாம் வந்து தம் நோவார். அதையெல்லாம் நான் அதை வந்து நான் வந்து நொந்ததுனால தான் நான் அட்லீஸ்ட் இந்த அளவுக்காவது இன்னைக்கு தப்பிச்சேன். அதை தம் நோவார், அதை நோவணும், அதை வந்து நாம வருந்தணும். புகழ்பட வாழாதார் வந்து ஐயோ நம்முடைய குற்றத்தால தான் நாம வந்து இப்படி ஆயிட்டோம் நினைக்கிறோம். தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? இவர் பெரிய இந்த என்ன நம்ம பெரிய பீத்து பீத்திக்கிட்டு இருந்தாரு, இவர் என்னத்தை பெரிய கிழிச்சிட்டாரு, நீங்க என்னத்தை தான் பெரிய சாதிச்சுட்ட இப்படின்னு வந்து நமக்கு வந்து எதிர்த்தரப்புல இருந்து நம்மளை பற்றிலாம் ஒரு கேவலமான பேச்சுகள் வரும்.
அப்போ அந்த எதிராளி அவன் இந்த இகழ்ச்சியெல்லாம் வந்து வரும். என்னப்பா நீ என்னெல்லாம் சொன்ன, நீ வந்து நான் எஸ்எஸ்எல்சியில வந்து நான் வந்து நல்ல மார்க் வாங்கி தினத்தந்தி கொடுக்குற 1000 ரூபாய் பரிசை நான் வாங்கிடுவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்னப்பா ஆச்சு? ஒன்றும் முடியலைல்ல உன்னால, எல்லாம் வந்து வாய்ப்பாச்சு தானே நீ பேசுன. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு என்னெல்லாமோ வந்துக்கிட்டு அதை படிச்சிருவேன் இதை படிச்சிருவேன் அப்படி போயிடுவேன் இப்படி போயிடுவேன் ஐஏஎஸ்க்கு போவோம் அங்கே போவோம் இங்கே போவோம், நீ என்ன செய்தியா நீ? இது எல்லாம் வந்து அந்த இகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு ஆள் இல்லை இன்னொரு ஆள் வந்து நம்மளை வந்து இகழ்வான். நீ வந்து என்ன செய்யணும்னா, புகழ்வாப்பட வாழாதார் தம் நோவாருங்கிற அந்த லெவல் இருக்கக்கூடாது. அந்த எண் அது ஒண்ணு வரக்கூடாது. தம் நோக வேண்டும். நீ வந்து நீதான் அதற்கு காரணம் என்பதை நீ என்று உணர்கிறாயோ அன்று உனக்கு வந்து அதுல வந்து விமோசனம் உண்டு. தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? எவன் நம்ம உடனே சொல்லுவோம், பாரு என்ன வந்து இவ்வளவு தூரத்துக்கு இகழ்ச்சியா பேசுறாங்க, பேசத்தானே செய்வான். நீ வந்து அந்த மாதிரிதான் வந்து தம்மை இகழ்வாரை நோவது ஏன், அதுக்காக நீ ஏன் வந்துட்டு வந்து வருத்தப்படுற? நீ வந்து தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? அது வந்து நீ பண்ணாத. அது படுறது வந்து உனக்கு இன்னும் கீழார போகிறது. அது வந்து மேலும் மேலும் வந்து நீ உன்னை வந்து உணர மறுக்கிறாய். உன்னை நீ வந்து உணர மறுக்கிறாய். நீ வந்து நீ யார் என்று தெரிந்து கொள்ளவில்லை. உன்னை பற்றி நீ வந்து நான் எதனால் வந்து இப்படி ஆனேன் என்பது பற்றி தெரிந்து கொள்ளவில்லை. அதனாலதான் நீ வந்து உன்னுடைய உள்ளத்தை நோக்கி பார், உன் உள்ளத்தை பார். நீ வந்து எதனால் அதுக்காக அவர் அதை சொல்ற. முதல்ல சொன்னாரு, தோன்றி புகழோடு தோன்று சொன்னார். ஆனால் அப்படி வந்து நீ இது பண்ணும் பொழுது முடியலை. அப்படி ஒண்ணு நீ செய்யும் பொழுது அதனால நீ செய்யாம விட்டுட்டீன்னா நீ வந்து புகழ் இல்லாத வாழ்க்கை. அப்போ நீ வந்து உன்னையே நீ உற்று பார்க்கணும். எதனால நடக்கும், இன்னொருத்தர் வந்து உன்னை இகழ்றாங்களே அப்படின்னு சொல்லி நீ அதை நீ பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து அந்த உண்மை தெரியாது. அது இதை வந்து நீங்க வந்து பாருங்க, இதுதான் வந்து முக்கியம். புண்ணுன்னு சொல்லி புண்ணுக்கு மருந்துன்னு சொல்ற திருவள்ளுவர். நீ வந்து உன்னை பார், நீ மற்றவர்கள் வந்து இகழ்றாங்களே நீ நினைக்காத, நீதான் வந்து அதற்கு காரணம். அதை திருத்து, அதை திருத்தினீன்னா உனக்கு எல்லாம் சரியா போயிடும். எவ்வளவு சுலபம், எவ்வளவு ஆழமான ஒரு வார்த்தைகள், எவ்வளவு வழிகளை வந்து அவங்க வந்து நமக்கு வந்து உருவாக்கி தாராங்க. இந்த மாதிரிலாம் இருந்து நாம வந்து இந்த புகழ்ங்கிறது வந்து அவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று. பிறர் இகழ்ச்சியை வந்து நாம பார்க்கக்கூடாது, அது நம்மளால் தான். அது இன்னும் இன்னும் இப்ப முன்னாலெல்லாம் கூறிய நிறைய குறள்கள் எல்லாம் கூட திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்னுடைய தவறுனால்தான் நான் வந்து எனக்கு இந்த நிலை அப்படின்னு. அதை வந்து ஒரு மனிதன் வந்து அவன் உணர உணர அவன் வந்து அந்த அவன் எப்படியோ அவனுக்கு ஒரு புகழ் வந்து அவனுக்கு வந்து சேரும்.
மோர் வேணுமா? அந்த அம்மா வந்திருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த குரலில் சந்திப்போம்.